இருப்பார், ஒரு வாட்ஸ்அப்பை பார்த்துக்கிட்டே இருப்பார் ஒரு நண்பர். அதுதான் நம்ம தஞ்சாவூரில் ஒரு நண்பர் வந்து நல்ல அரசு பணியில் மிகப்பெரிய பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர். அவர் வந்து பக்கத்து வீடு, ஏற்ற வீடு, முந்தி வீடு, பிந்து வீடு எல்லாரும் இருக்கும். அவர் உட்கார்ந்துருப்பார். அவர் சொல்கிறார், இங்கேருந்து வீடு ஏத்தாப்புல இருக்கிறவர் வருவாரா, வந்துட்டு கிடுக்குன்னு வெளியே ஓடி போகிறது, இந்த பக்கம் போகிறது, அது என்ன ஏதுன்னு பேசுறதுக்கே பேசணும்னு பார்க்குறப்பா, அது பேச முடியலப்பா, விட்டு விட்டு ஓடி போடுறாரு. சரி, பக்கத்து ஊரில் பார்த்தா மூஞ்சி அப்படியே திருப்பிட்டு போகிறாராம், இப்படியே ஒரு பக்கமாக திருப்பிட்டு போகிறாராம், சொல்லிடுறாங்க மாதிரி போகிறாங்க. இந்த பக்கம் போனாக்கா நேரம் பார்த்துட்டு இந்த வந்துக்கிட்டு இருக்கப்பான்னு வராதால பார்த்து சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான். ஏன்னா இவர் ஏதாவது பேச்சு கீச்சு கொடுத்து அவருடைய பலவீனங்கள் சொந்த கதையெல்லாம் சொல்லுவாங்கன்னா அந்த பயத்தில் என்ன பிள்ளைய பற்றி என்ன கேட்பாரு, வேலை வெட்டி இல்லாமல் இருப்பார், இல்லை வந்து வீட்டம்மா என்ன, அது பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே முக்கியமாக இந்த ஒரு தகவல் வந்து உலகத்தில் உள்ள ஒரு ஒரு படைப்புக்கும் ஒரு அர்த்தம் உண்டுன்னு சொல்கிறாங்க. பெரியவர்கள் மட்டுமல்ல, ஆன்மீகவாதிகள் மட்டுமல்ல, நிறைய மத குருக்களும் சொல்கிறாங்க. என்னங்க புதுசாக கதை சொல்கிறீங்க? ஒன்றும் இல்லைங்க. அதே காலையில் ஒரு மத்தியானம் சாப்பிட்றோன்னு வச்சுங்க, காலையிலேயோ மத்தியானமும் நைட்டை இந்த அரிசி எப்போ நம்ம தயாராகிடுச்சு, ஒவ்வொரு அரிசியிலும் அதன் பேர் வந்து எழுதியிருக்குமா, இன்னாருடைய வயிற்றுக்கு இன்னாருடைய வாய்க்கு தான் அது போகணும்னு. அது அப்படி தான் வருமா. இன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டது சாப்பாடு என்பது எப்போ உற்பத்தி ஆனது, அது ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முந்தி அந்த விதை போட்டு அந்த அரிசி இன்னாரு போகணும்னு விதி என்பது இருக்கிறது. அதுக்குன்னு விதின்னு நினச்சிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட முடியாது. நம்ம முயற்சிகள் என்பதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் இப்போ ஒரு ஒரு செய்திகளை பார்ப்போம். அண்மையில் இந்த சேத்தியாத்தோப்பு பக்கத்தில் ஒரு நண்பர் வந்து நல்ல டூ வீலரில் வருகிறார். ஒரு நல்ல ஒரு ஓரத்தில் வருகிறார். ஓரத்தில் எல்லா சாலை விதிமுறைகளை எல்லாம் மதித்து ஹெல்மெட்டு போட்டுக்கிட்டு லைசன்ஸ் எல்லா விஷயமும் இருக்குது. ரொம்ப அழகாக வந்து கொண்டிருக்கிறார். வீடு வாசல் எதுவுமே இல்லை. திடீர்னு இங்கேருந்து வர்ற எதிர்த்தாப்புல வர்ற ஒரு லாரி வந்து தறிக்கிட்டு போய் எதிர்த்தாப்புல வர அவ்வளோ பெரிய அகலமான பிச்சுக்கிட்டு போய் அவரை போய் அடித்து தூக்கிடுச்சுங்க. இது ஒரு கணக்கு. அடுத்தாப்புல அதே மாதிரி அந்த பகுதியில் இன்னொரு வெறி வேடிக்கை என்னன்னா, ஒரு பள்ளியின் ஆசிரியர் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு ஒரு மத்தியானத்துக்கு அப்புறம் ஏதோ வந்திருக்காங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த இடையில வந்திருக்காங்க. ஒரு ஈவினிங் கூட இருக்கலாம். வந்தாக்கா அங்கே வந்து அந்த டீச்சர் என்ன பண்ணிருக்காங்க, நின்று பேசிகிட்டு இருக்காங்க, நின்று இருக்காங்க, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. சரி, அந்த பள்ளியில் படித்த இன்னொரு ஆசிரியர் வந்திருக்கிறார் டூ வீலரில். வந்தோடனே பஸ்ஸு போகிற வரையிலும் நின்று பேசிகிட்டு இருக்குமே, ஏதோ ஒரு டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பார் போல இருக்கு, எப்படி போகிறது என்ன. அவருடைய சக ஆசிரியர் ரோட்டு ஓரத்தில் இந்த அம்மா நிற்கிறாங்க. இவர் இந்த ரோட்டில் ஓரத்தில் நின்று பேசிகிட்டு இருக்கிறார். அங்கேருந்து வந்து ஒரு காரு அப்படியே இவர் மட்டும் தூக்கிட்டு போய் அடித்து அவர் காலி பண்ணிடுச்சு.
இது வந்து சிரிக்கிற தேவையில்லை. இது வந்து ஒரு என்னங்க, ஒரு ஓரத்தில் இருக்கிறப்ப என்னங்க பண்ண முடியும்? ரோட்டோரத்தில் கடை வச்சிருக்காங்க. ஒரு ஏழைப்பாழை ஒரு ஓரமாக உட்காந்து டீ கடை, அது டிஃபன் கொடுக்குறாங்க, ஏழைப்பாளைகளும் சாப்பிடு. திடீர்னு வந்து பார்த்தா பஸ்ஸே போய் உள்ளே போய் பூந்து அதில் அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணி ரகளை ஆயிடுச்சு. இது எதற்கென்றால் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம், நூறாண்டு வாழ்க நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த உட்கார்ந்தவங்களோட கைகால் அடிபட்டு அது கிளம்பி கிளம்பி வேக பிரச்சனை ஆகி போச்சு. இது ஒரு பக்கம். பண்மையில் ஃப்ளைட் கிராஷ் நடந்துச்சு. எங்கே? அகமதாபாத்தில். ஒரு 240 250ங்கிறாங்க, 270, அதில் மொத்தத்தில் ஒரு 200 270 சேர்த்து போயிட்டாங்க, இறந்துட்டாங்க. என்னாச்சுன்னா ஒரே ஃப்ளைட்டில் போகிற அத்தனை பேரில் ஒரே ஒரு ஆள் தப்பிச்சுக்கிறார். ஒரே ஒரு ஆள் தப்பிக்கவில்லை. அது கதவு திறந்துச்சுங்கிறாங்க, அவரே திறந்துக்கிட்டு தான் சொல்கிறாங்க. அது கூட நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்க, இல்லை இல்லை அது தானா அதை திறக்க முடியாது அப்படின்னு. எது எப்படியோ கீழே விழுந்து விட்டார், நடந்து சென்றார். ஆஸ்பத்திரியில் பிரைம் மினிஸ்டர்லேருந்து யாராரு ஹோம் மினிஸ்டர் எல்லாருமே வந்து பார்த்தாங்க. பார்த்தோம்னா பெரிய ஆச்சரியம் அவர் தப்பித்ததை பற்றி. இது ஒரு பக்கம். அத்தனை பேரும் இறந்து விடுகிறார்கள். இது எல்லாரும் செய்தி. ஆனால் உள்ள நீங்கள் ஒத்து பார்த்தோம்னா யார் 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 எந்தெந்த சமயத்தில் கடவுள் வந்து ஒரு இலக்கிய ஒரு ஒரு உயிருக்கும் ஒரு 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 படைப்பிற்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும். சினிமாவில் பார்த்தா ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் அதுக்கப்புறம் என்னப்பா பண்ணுறது, கண்டினியூ பண்ணுறது, ஒன்று அவர் இறந்து விட்டார், ஃபாரின் போயிட்டாருன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஃபாரின் போயிட்டார், இறந்து விட்டார், ஊருக்கு போயிட்டார், நான் கிராமத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே என்னாச்சுன்னாக்கா அத்தனை பேரும் இறந்து விடுகிறார்கள். ஒரே ஒரு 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 மனிதர், ஒரு ஒரு நல்ல ஜென்ஸு பிழைத்து விடுகிறார், கூட போன சகோதரர் இறந்து விடுகிறார். அது ஒரு பக்கம். இதை விட கொடுமை என்னன்னா, பக்கத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உடன் கூடியது. அதில் வந்து ஹாஸ்டல் இருக்கு, எல்லாம் போஸ்ட் கிராஜுவேட் ஹாஸ்டல். மத்தியானம் சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க. சில பேர் சாப்பிட்றாங்க, சில பேர் கை கழுவுறாங்க, சில பேர் அந்த இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டு நண்பர்கிட்ட பேசு. இந்த ஃப்ளைட்டு போய் அடித்து என்னங்க பாவம் பண்ணாங்க? ஒன்றுமில்லை. பாவம் என்பது செய்வது ஒரு புறம் இருந்தாலும் நம்முடைய ஆயுள், நம்முடைய பிறப்பு, இந்த உலகத்தில் நாம் பிறந்த பிறகு என்ன செய்ய வேண்டும், என்னென்ன இலக்கீடு, அது அந்த உயிர் படைக்கும் பொழுதே இந்த இந்த ஆடு இந்த மனிதர்களுக்கு சாப்பாடு, இந்த அரிசி, இந்த நெல், இந்த அதுக்கு சாப்பாடு அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டு it was fixed. இதில் வந்து நான் உண்மையே பண்ணலன்னா இவர்கள் எதுவும் செஞ்சாங்களா? இல்லை. அதனால நான் இப்போ என்ன சொல்ல வரோம்னா, மனித வாழ்க்கையில் 36 உறவுகள் இருக்கான். இப்ப எல்லாம் குறைஞ்சு போயிட்டு இருக்குங்கிறது வேற. அப்பா, அப்பப்பா, அம்மா, அம்மம்மா, நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க. இவர்கள் எல்லாருக்குமே நம்மளால முடிந்ததை எப்போதும் நம்மளுக்கு சேர்க்கணும். பாருங்க, இவர்களாம் சேர்த்து வைக்காம இருந்திருப்பாங்க. அந்த இறந்தவர்கள் எல்லாமே அவரவர்கள் தொழில், அவரவர்கள் யாராவது சும்மா வேலை வெட்டி இல்லாத மனிதர் எல்லாருமே இருந்தார்கள். ஆனால் எதுவுமே யாருக்குமே கிடைக்காம போய் சேர்ந்துடுது என்பதுதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு அந்த ஃப்ளைட்டு இதில் இறந்து போனாங்கல்ல, இறந்து போனோன்னா அடையாளம் காணப்படவில்லை. எப்படி அடையாளம் போனோம்? போலீஸில் இப்போ அது வந்து கோர்ட்டில் கூட சில விஷயங்கள் இருக்குது. அந்த கை ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். கை ரேகையை வச்சு பண்ணாக்கா இன்னாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த கை ரேகை பண்ணும்பொழுது ஆதார் கார்டை கம்பைன் பண்ணுவாங்க, அது கண்டுபிடிச்சிடலாம். இல்லையா முகம் சிதையாம இருந்துச்சுன்னா முகம், உடம்பு, கை, காலெல்லாம் தெரிஞ்சிடலாம். சரின்னு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா நிறைய பேரும் ஒத்து முடியாங்க. யாரும் எடுக்க முடியும்? டிஎன்ஏ டெஸ்ட் கம்பைன் பண்ணி யாருக்கு எடுக்க முடியும்? அம்மா, அப்பா, சகோதரன், சகோதரிகள், இப்படி தானே எடுக்க முடியும். அப்படி எடுத்து பார்க்குறப்போ ஒரு சகோதரனுடைய ரத்தத்தோடைய ஒத்து பார்த்தாக்கா ஒத்தே வரலையாம். ஏங்கிறீங்களா? இதை பற்றி ஏன் இறந்தவர்களின் ரத்தம் அல்லது இறந்தவர் டிஎன்ஏ ஒத்து போகவில்லை ஏன் என்று நம்ம தஞ்சாவூர் நண்பர் பொழுது போகாத பொம்புகள் இருப்பாருங்க. வாட்ஸ்அப்பை போனுச்சுன்னா அதை உடனே தட்டிட்டு தான் அடுத்த வேலை. காதில் தொங்க விட்டுருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு தான் அடுத்த வேலை. அப்போ அந்த அளவுக்கு வந்து என்கேஜ் பேப்பர் படித்தாச்சு, டிவி பார்த்தாச்சு, அப்புறம் என்ன வாட்ஸ்அப் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துக்கும் அது பதில் சொல்லிட்டே கிடப்பாரு. அந்த மாதிரி உள்ள பொழுது போகாத பொம்புகள் நம்ம இருக்கிறப்போ நம்மளை மாதிரி வச்சிங்களா இருக்கும்பொழுது இவர்களின் உடல்கள் அடையாளம் காணப்படாமல் ஏதோ ஒரு மேட்ச் பண்ணி பேட்ச் பண்ணி முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஏன் காணப்படவில்லை உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா அந்த இதில் எழுதுங்க. இது அந்த கமெண்ட் இருக்குல்ல, கமெண்ட்ல எழுதுங்க. இதை பார்த்துட்டு கூட்டு கூட்டு சொல்லிட்டு இருக்க வேணாம். அந்த கமெண்ட்ல எழுதுங்க, இந்த காரணம் இருக்கலாம். இதில் ஒன்றும் பெரிய யாரை பற்றி டேமேஜ் பண்ணவில்லை, அதனால பார்த்து சொல்லுங்க.